வணக்கம். இன்றைக்கு வகுப்பில் இடைச்சொற்கள் பகுதி மூன்று பார்க்க போகிறோம். இன்றைக்கு வகுப்பில் தத்தம் பொருள் உணர்த்தும் இடைச்சொற்களையும் இசை நிறையாய் வரும் இடைச்சொற்களையும் அசை நிலையாய் வரும் இடைச்சொற்களையும் பற்றி விளக்கமாக பார்க்க போகிறோம். வகுப்புக்குள்ளே போகலாமா? என என்று என்னும் இடைச்சொற்கள் வினை, பெயர், குறிப்பு, இசை, எண், பண்பு எனும் ஆறு பொருள்களில் வரும். நன்னூல் நூற்பா நானூற்றி இருபத்தி நாலு இதை சொல்லுது. எடுத்துக்காட்டு பார்க்கலாம். மகன் பிறந்தான் என தாய் மகிழ்ந்தாள், வினையோடு வந்தது. அழுக்காறு என ஒரு பாவி, பெயரோடு வந்தது. எறும்பு சுரீரென கடித்தது, குறிப்போடு வந்தது. மணி ஒல்லென ஒலித்தது, இசையோடு வந்தது. நிலமென நீரென தீயென வழியென வானென பூதங்கள் ஐந்து, இவை எண்ணிக்கை எண்ணோடு வந்தது. பச்சை பசேலென வயல் இருந்தது, இவை பண்போடு வந்தது. என என்ற இடத்தில் என்று என்ற சொல்லையும் இடைச்சொல்லாக நாம் பயன்படுத்தலாம். அடுத்ததா தில் என்னும் இடைச்சொல் விளைவு, காலம், ஒலி, இசை ஆகிய மூன்று பொருளில் தில் என்னும் இடைச்சொல் வரும். விளைவே காலம் ஒலி இசை தில்லே என்று நன்னூல் நானூற்றி முப்பத்தி ஒன்று சொல்லுது. எடுத்துக்காட்டு பாருங்க. அறிவையை பெறுகதில் அம்மையானே, பெறுதல் வேட்கையை உணர்த்தியது. விளைவு என்றால் விருப்பம் என்று பொருள். பெற்றாங்கு அறிகதில் அம்மை இவ்வூரே, பெற்ற காலத்து அறிக என காலத்தை உணர்த்தியதால் இது காலம். வருகதில் அம்ம எம் சேரி சேர, வந்தால் இன்னது செய்வேன் என்னும் ஒளிந்த சொற்பொருளை உணர்த்தியதால் இது ஒளி இசை. அடுத்ததா மண் என்னும் இடைச்சொல் அசைநிலை, ஒளி இசை, ஆக்கம், கழிவு, மிகுதி, நிலைப்பேறு என்னும் ஆறு பொருளில் வரும். நன்னூல் நூற்பா நானூற்றி முப்பத்தி இரண்டு. எடுத்துக்காட்டு பாருங்க. மாலை என் மன்னார் மயங்கியோரே, பொருளற்ற அசைநிலை, இந்த மண்ணுக்கு பொருள் இல்லை. கூரியதோர் வான்மண், நன்கு துண்டித்தது, அதாவது வாள் கூர்மையா இருந்து நன்றாக துண்டித்ததுங்கிறத சொல்லாம சொன்னதுனால இந்த இந்த மண் ஒளி இசை. அடுத்தது பண்டு காடு மண் அப்படின்னா பண்டுனா முன்புன்னு அர்த்தம். முன்பு காடாக இருந்த பகுதி தற்போது வயலாயிற்று, ஒரு ஆக்கம் நடந்திருக்கு, உருவாயிருக்கு, அதனால இது ஆக்கம். சிறிய கட்பெரினே எமக்கீயும் மண்ணே, எனக்கு இனி கொடுப்பார் இல்லை அப்படிங்கிற பொருள் வர்றதுனால கழிவு. எந்தை எமக்கு அருளும் மண், எனக்கு மிகுதியாக தருவான், அருள்வான் அப்படிங்கிறதுனால மிகுதி. மண்ணுயிரெல்லாம், மண்ணுயிர் என்பது நிலை பெற்ற என்ற பொருளை தருவதால் இது நிலைப்பேறு. இப்படி மண் என்னும் இடைச்சொல் ஆறு பொருளில் வரும்.
அடுத்ததா மற்று என்னும் இடைச்சொல். வினைமாற்று அசைநிலை பிரிதெனும் மற்றேன்னு நன்னூல் நூற்பா நானூற்றி முப்பத்தி மூணு சொல்லுது. வினைமாற்று அசைநிலை பிரிது என்ற மூன்று பொருள்களில் மற்று என்னும் இடைச்சொல் வரும். எடுத்துக்காட்டு பாருங்க. மற்று அறிவாம் நல்வினையாம் இளையம் என்னாது. நல்வினையை விரைந்து அறிவாம் என்னும் வினைக்கு மாறாக விரையாது அறிவாம் என்னும் பொருளை தருவதால் வினை மாற்று. மற்று அறிவாம் அப்படின்னா வேறு ஒன்று, மாற்று அப்படின்னு பொருள். அடுத்தது பாருங்க, மற்றென்னை ஆள்க. இங்கே பொருளற்ற அசைநிலையா இருக்கு. இந்த மற்றுக்கு பொருள் இல்லை. அடுத்தது ஊழிற் பெருவழி யாவுள மற்றொன்று சூழினும் தான் முந்துரும். இந்த திருக்குறள்ல மற்று என்பது மற்ற ஒன்று என்ற பொருளை தருவதனால இது பிரிது. அடுத்ததா கொல் என்னும் இடைச்சொல். கொல்லே ஐயம் அசைநிலை கூற்றே என்று நன்னூல் நானூற்றி முப்பத்தி ஐந்து சொல்லுது. கொல் என்னும் இடைச்சொல் ஐயம் அசைநிலை என இரு பொருள்களில் வரும். எடுத்துக்காட்டு பாருங்க. அணங்கு கொல் ஆயில் மயில் கொல்லோ கணங்குழை மாதர்கொல் மாலுமென் நெஞ்சு. குறள் ஆயிரத்தி எண்பத்தி ஒன்றுல தெய்வ பெண்ணோ மயிலோ மனித பெண்ணோ என ஐயம் தோன்ற வருவதால் இந்த கொல் ஐயப்பொருளில் வருகிறது. அடுத்தது கற்றதனால் ஆய பயனென் கொல் வாலறிவான் நற்றாள் தொழாரெனின். இந்த இடத்துல கொல் என்ற சொல்லுக்கு பொருள் இல்லை, அதனால இது பொருளின்றி வந்த அசைநிலை. அடுத்ததா ஒடு தெய்ய என்னும் இடைச்சொற்கள். ஒடுவும் தெய்யவும் இசை நிறை மொழியே என்று நன்னூல் நூற்பா நானூற்றி முப்பத்தி ஆறு சொல்லுது. ஒடு தெய்ய என்னும் இடைச்சொற்கள் இசை நிறைத்தற் பொருளில் வரும். எடுத்துக்காட்டு பாருங்க. விதைக்குறு வட்டில் போதொடு பொதுள. இதனுடைய பொருள் என்னன்னா விதை நிறைந்த தட்டில் பூக்களும் சேர்ந்துள்ளன என்பது பொருள். இதில் ஒடு என்பது இசை நிறையாக உள்ளது. அடுத்தது சொல்லேன் தெய்ய நின்னொடு பெயர்த்தே. நான் உன்னுடன் சேர்ந்து அதை சொல்ல மாட்டேன். இந்த இடத்துல தெய்ய என்ற சொல்லும் ஒடு என்ற சொல்லும் இசை நிறை சொற்களாக இடைச்சொற்களாக வந்துள்ளது. அடுத்ததா அந்தில் ஆங்கு என்னும் இடைச்சொற்கள். அந்தில் ஆங்கு அசைநிலை இட பொருள் அவ்வே என்று நன்னூல் நானூற்றி முப்பத்தி ஏழு சொல்லுது. அந்தில் ஆங்கு என்னும் இடைச்சொற்கள் அசைநிலையாகவும் இடப்பொருளாகவும் வரும். எடுத்துக்காட்டு பாருங்க. அந்திற் கலனினன் கச்சினன். இந்த அந்தில் என்பது பொருளற்ற அசைநிலை. அடுத்தது வருமே சேயிலை அந்தில் கொழுநர் காணிய. இதன் பொருள் ஆபரணங்களை அணிந்த பெண் அந்த இடத்தில் தன் கணவனை பார்ப்பதற்காக வருவாள் என்பதால் அந்தில் என்ற சொல் இடப்பொருளில் வருகிறது. அடுத்தது ஆங்கு அத்திறனல்ல யாம் கழற. இந்த ஆங்கு என்பது பொருளற்ற அசைநிலை. ஆங்காங்கு ஆயினுமாகி, இந்த இடத்துல ஆங்கு என்பது எங்கிருந்தாலும் என்று இடப்பொருளை தருவதால் இந்த ஆங்கு இடப்பொருளில் வந்தது. அடுத்ததா அம்ம என்னும் இடைச்சொல். அம்ம உரையசை கேண்மின் என்றாகும். நன்னூல் நூற்பா நானூற்றி முப்பத்தி எட்டு இதை சொல்லுது. அம்ம என்னும் இடைச்சொல் உரை அசை பொருளிலும் ஏவல் பொருளிலும் வரும். மின் என்பது ஏவல் பன்மை சொல். கேண்மின் அப்படின்னா கேளு அப்படிங்கிற பொருளை தரக்கூடியது. எடுத்துக்காட்டு பாருங்க. அது மற்ற அம்ம கொன்கண் தேரே. இங்கே கட்டுரையில் இந்த சொல் வந்துள்ளதுனால இதை நாம கட்டுரை கண் வந்ததால் உரையசை அப்படின்னு சொல்றோம். அடுத்தது அம்ம வாழி தோழி ஒன்று சொல்வேன் கேள் என்னும் ஏவல் பொருளில் வந்ததால இது கேண்மின், நீ கேள் என்பது பொருள். இப்படி அம்ம என்னும் இடைச்சொல் இரண்டு பொருள்களில் வரும். அடுத்ததா மா என்னும் இடைச்சொல். மாவென் கிளவி வியங்கோள் அசைச்சொல். கிளவி என்றால் சொல் என்று பொருள். மா என்னும் இடைச்சொல் வியங்கோள் வினைமுற்றை அடுத்து வருகையில் மட்டும் அசை நிலையாகும். எடுத்துக்காட்டு பாருங்க. உப்பின்று புற்கை உண்க மா கொற்கையோனே. உண்க உண்க என்னும் வியங்கோள் வினையை அடுத்து அசைநிலையாய் மா என்னும் இடைச்சொல் வந்துள்ளது. இன்றைக்கு வகுப்புல இடைச்சொற்கள் பகுதி மூன்றுல தத்தம் பொருளுணர்த்தும் இடைச்சொற்களையும் இசை நிறையாய் வரக்கூடிய இடைச்சொற்களையும் அசை நிலையாய் வரும் இடைச்சொற்களையும் பற்றி பார்த்தோம். அடுத்த வகுப்புல வேறு இலக்கண பகுதியோடு நாம சந்திப்போம். வகுப்பில் இணைந்ததற்கு நன்றி.